ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் அன்னைக்கு நம்ம கா டாண்டினாங் மார்க்கெட் போய் என்னென்ன காய்கறி வாங்கினோம், அதோட வெ விலையெல்லாம் என்ன, என்னென்ன பழங்கள் வாங்கினோம், அந்த பழங்களோட விலை என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அன்னைக்கு வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், டாண்டினாங் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆஸ்திரேலியாவில் ஒரு மார்க்கெட் போயிருந்தோம். நல்ல பெரிய மார்க்கெட். அதில் கொஞ்சம் நான் வீடியோ கவர் பண்ணியிருந்தேன், என்னென்ன வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கினோம் அப்படிங்கிறத வந்து. நாங்கள் எப்போதுமே வந்து நம்ம வீட்டில் இருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு இந்தியன் கிராசரிஸ் இருக்குது. நம்ம கிராசரிஸ்க்கு தேவையான எல்லாமே பருப்பு, அரிசி ஐட்டம் எல்லாமே அங்கே தான் வாங்குவோம். ப்ளஸ் வந்து தேர்ஸ்டே தேர்ஸ்டே அங்கே வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வரும். நம்மளோட இந்தியாவில் இருக்கக்கூடிய மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம அங்கே வாங்கலாம். ஆனால் இன்னைக்கு இந்த தடவை நாங்கள் என்ன பண்ணோம்னா, முன்னாடிலாம் வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து இந்த டாண்டினாங் மார்க்கெட் தான் நாங்கள் போவோம். நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு ஒன் ஹவர் ட்ராவலிங் பண்ணணும். பட் வந்து அந்த மார்க்கெட்டில் வந்து நம்மளோட எல்லா காயுமே கிடைக்கும். நம்ம என்னென்ன வேணும்னு நினைக்கிறோமோ எல்லா காயுமே நம்ம வாங்கிக்கலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம காய்கள் எல்லாமே இங்கே கிடைக்கும். அதோட விலையும் வந்து நமக்கு கொஞ்சம் வந்து பரவாயில்லாமல் இருக்கும். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய லோக்கல் ஷாப்பெல்லாம் வந்து கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் தூரம் தான். பட் வந்து விலை எல்லாமே நமக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும் அங்கேயும் நம்ம இங்கே பக்கத்தில் வாங்குறதுக்கும். சரி அப்படின்ட்டு தான் இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டென் மந்த்ஸ் லாக்டவுனுக்கு முன்னாடி நாங்கள் போய் அங்கே வாங்கினது. அப்புறம் இப்போ தான் போனோம். அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், வெஜிடபிள் மார்க்கெட் எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்ல பெரிய மார்க்கெட். அதே மாதிரி சிட்டிக்குள்ளேயும் இருக்குது ஒன்று. அதையும் நாங்கள் முடிஞ்சால் ஒரு நாள் போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறேன். இது வந்து அவுட்டரில் இருக்கக்கூடிய மார்க்கெட் தான் நம்ம நேற்று அன்னைக்கு போனது. இப்போ என்னென்ன காய் வாங்கினோம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்காக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டாக வந்து கத்தரிக்காயிலேருந்து ஆரம்பிக்கலாம். கத்தரிக்காய் வந்து இது நம்ம ஊர் கத்தரிக்காய். நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி கிடைக்கும்ல இந்த கத்தரிக்காய். இதுதான் வந்து அந்த மார்க்கெட்டில் கிடைக்கும். நம்ம பக்கத்தில் இருக்க ஷாப்பில் வந்து இந்த கத்திரிக்காய் கிடைக்காது. இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப குஷியாயிரும் இந்த கத்திரிக்காவெல்லாம் பார்த்தா. நம்ம நம்ம ஊரில் வாங்குற ஒரு ஃபீல் இருக்கும். இது வந்து என்ன எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, கேஜி வந்து ஒரு கிலோவுக்கு வந்து எயிட் டாலர் போட்டிருந்தாங்க இந்த கத்திரிக்காய். நம்ம வந்து ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட வாங்கினோம். எயிட் டாலர் அப்படின்னா உங்களுக்கு நானூறு நானூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி வரும் இந்த கத்திரிக்காய். அப்புறமா வந்து கத்திரிக்காய்க்கு அடுத்து வந்து மிளகா. மிளகாவும் அதே மாதிரி இங்கெல்லாம் வந்து நம்ம இந்த இந்தியன் சாரி இந்தியன் இல்லை, இங்கே லோக்கல் ஆஸ்திரேலியன் ஷாப்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த கடைகளெல்லாம் வந்து இந்த மாதிரி மிளகா இருக்காது, ரொம்ப பெரிய பெரிய மிளகாவாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம ஊர் மிளகா. இந்த மிளகா வந்து இப்போ இது ஹாஃப் கேஜி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன் கேஜி வந்து டுவெண்ட்டி டாலர் இந்த மிளகாக்கு. நம்ம ஆயிரரூபா வரும், ஆயிரம் ஆயிரத்தி நூறுரூபா கிட்ட வரும். இது நாங்கள் ஒரு ஹாஃப் கேஜி, ஏன்னா இந்த மிளகா நல்லா இருக்கும். இங்கே பக்கத்தில் கிடைக்கிற கடையில் கிடைக்கிறத விட அது இது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மிளகா மொத்தமாக வாங்கிட்டோம் ஹாஃப் கேஜி. அடுத்ததாக கேரட்டு. கேரட் வந்து நாங்கள் நிறைய வாங்குறது எப்போதுமே. கேரட் பொரியல், அப்புறம் சாம்பாரில் எல்லாத்துலேயும் போடுறதுனால கேரட் ரொம்ப வாங்குவோம். அதுவும் கனிஷ்க்கு, மோனிஷு, அப்புறம் என் ஹஸ்பண்ட் எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க கேரட்டை. இது வந்து நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான கேரட்டு. மற்ற ஆஸ்திரேலியன் ஷாப்ஸு இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பேக்கில் ஒரு பேக் வச்சு இந்த இவ்வளோ கேரட்டு அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ டாலர் டூ டாலர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. கேரட் வந்து இங்கே சீப்பாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா எந்தெந்த வெஜிடபிள்ஸ் வந்து இங்கே ஆஸ்திரேலியாவில் வந்து க்ரோன் ஆகுதோ விளையுதோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். மற்ற நம்மளோட வெஜிடபிள்ஸ் எல்லாமே ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இந்த கேரட்டோட ரேட் வந்து இப்போ இது இப்போ இந்த ஃபுல் கேரட்டுமே வந்து ஒரு ஃபைவ் டாலர் தான் இருக்கும். இரநூத்தம்பது ரூபா நம்ம துட்டுக்கு இரநூத்தம்பது ரூபா இருக்கும் இந்த கேரட்டு. அடுத்ததாக மாங்காய். மாங்காய்லாம் வந்து நம்ம இங்கெல்லாம் இங்கேயுமே சொன்னேன்ல, ஒரு பக்கத்தில் ஒரு ஷாப் இருக்குன்னு, அங்கெல்லாம் இது கிடைக்கவே கிடைக்காது. எப்போவாச்சும் ரொம்ப ரேரு. இந்த ஓணம் ஓணம் ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி ஏதாவது ஃபெஸ்டிவல் வரும்போது மட்டும்தான் இந்த மாங்காய் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஃப்ரோசனில் இருக்கும். ஃப்ரோசனில் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஃபுல்லாக ஃப்ரீசரில் வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஃப்ரோசன் திங்ஸ் எதுவுமே வாங்குறது கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக எது கிடைக்கோ அது காஸ்ட்லியாக இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கிடுறது. ஏன்னா சாப்பிட்றதுக்கான பொருள் நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கிடுவோம். இந்த மாங்காய் ஒரு மாங்காய் தான் எடுத்துகிட்டு வந்தேன்னா இந்த மாங்காவோட ரேட் வந்து இப்போ கேஜி போட்டிருந்தாங்க. நான் வந்து ஒன்று எடுத்தேன். கேஜி வந்து இது டுவெல் டாலர் சம்திங், பன்னெண்டு டாலர் வரும். நான் இந்த ஒரு மாங்காய் எடுத்தேன். எனக்கு இது நாலு டாலர் வந்துச்சு. நம்ம ஊர் துட்டுக்கு இரநூறுபா. அடுத்ததா காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் வந்து அதே தான் சேம். இந்த ஊரில் வந்து க்ரோத்து ஆகுது, விளையுது அப்படிங்கிறதுனால ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ரேட்டுன்னா என்ன, உங்களுக்கு கேரட் மாதிரி இருக்காது, ரொம்ப சீப்பாக இருக்காது, கொஞ்சம் க காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஒரு இந்த ஒரு காலிஃப்ளவர் வந்து ஆறு ஏழு டாலர் வரும், இல்லை ஒரு அஞ்சு டாலராவது வரும். இந்த ரெண்டு காலிஃப்ளவர் ஏன் இந்த மார்க் இந்த மார்க்கெட் நாங்கள் போன மார்க்கெட்டில் சீப்பாக இருக்குங்கிறதுனால மூணு காலிஃப்ளவர் வந்து ஃபைவ் டாலருக்கு போட்டிருந்தாங்க. மூணு காலிஃப்ளவர் நாங்கள் வந்து ரெண்டு எடுத்தோம். மூணுலாம் ரொம்ப ஜாஸ்தி நம்மளால முடியாது, ரெண்டு எடுத்துக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தா அந்த மாதிரி கனிஷ்க்கு ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவான். அதுக்காக இந்த ரெண்டு காலிஃப்ளவர் எடுத்துகிட்டு வந்தோம். இது மூணு வந்து அஞ்சு டாலர். இது நம்ம ரெண்டு எடுத்திருக்கோம். ஸோ மூன்றரை டாலர் இது ரெண்டும். நம்ம துட்டுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும் நம்மளோட துட்டுக்கு. அடுத்ததாக வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காய் வந்து ரொம்ப காஸ்ட்லிங்க. இந்த வெண்டைக்காய் நான் இங்கே வந்த புதுசில் நான் பார்ப்பேன் எல்லா மார்க்கெட்டில் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ஒரு மூணு மார்க்கெட்டில் தான் இந்த வெண்டைக்காய் கிடைக்கும். நம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து பத் இப்போ வந்து ஒரு கிலோ வந்து பன்னெண்டு டாலர், அறநூறுபா. நாங்கள் இப்போ ஆஃப் கேஜி வெண்டைக்காவும் வந்து வீட்டில் எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க அப்படிங்கிறனால நாங்கள் வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு முக்கால் கேஜி இருக்கும். இப்போ ரேட் வந்து ஒரு கேஜிக்கு வந்து டுவெல் டாலர். இப்போ இது அறநூறுபா வரும் இந்த வெண்டைக்காய்க்கு. நாங்கள் ஆஸ்திரேலியா வந்த புதுசில் பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் வாங்குறதுக்கெலாம் எனக்கு பயமாக இருக்கும், எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது, அறநூறு எண்ணூறு. அப்போல்லாம் வந்து எண்ணூறு அந்த மாதிரி இருக்கும். சில டைம் வந்து ஒரு கேஜி வந்து டுவெல் டாலர் எயிட்டீன் டாலர் சம்திங்லாம் போகும். தொள்ளாயிரரூபா அந்த மாதிரிலாம் வெண்டைக்காய் மட்டும் போகும். அப்போல்லாம் ரொம்ப யோசிப்பேன், இது வாங்கணுமா சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு வாங்கிடுவோம் சரி அப்படின்னு சொல்லிட்டு. இது வெண்டைக்காய். அடுத்ததாக லெமன். லெமன் வந்து நம்ம இது அதே மாதிரி தான். லெமனும் கொஞ்சம் இது எப்படின்னா ரெண்டு லெமன் அந்த மாதிரி கணக்கு கொடுப்பாங்க. நம்பர் அந்த மாதிரி ரெண்டு எடுத்தோம்னா இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது லெமன் ரைஸ் பண்ணுறதுக்கு ஜூஸ் அப்போவாச்சும் போடுறது. லெமன் ரைஸ் மேக்ஸிமம் போடுவேன், அதுக்காக வாங்கினோம். இந்த லெமன் வந்து உங்களுக்கு அஞ்சு டாலர் இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு ஆறு டாலர் இருக்கும் இந்த லெமன். ஏன்னா பாதி வந்து என் ஹஸ்பண்ட் எடுத்தார், பாதி காய் நான் எடுத்தேன். அப்படின்னா தான் சீக்கிரம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வரலாம் அப்படிங்கிறதுனால அவர் கொஞ்சம் காயெல்லாம் எடுத்தார், நான் கொஞ்சம் காயெல்லாம் எடுத்ததுனால எனக்கு கரெக்டான இது தெரியல. பட்டு ரெண்டு லெமன் வந்து ஒரு டூ டாலர் த்ரீ டாலர் போடுவாங்க. இது ம இதில் இருக்கக்கூடிய லெமன் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டாலர் வரும், முந்நூறுரூபா வரும் இந்த லெமன். அடுத்ததாக பூண்டு, நம்ம வெள்ளை பூண்டு. இந்த பூண்டு வந்து கிடைக்கவே இல்லை. இப்போ அந்த கொரோனா டைமிங்கில் ரொம்ப இதுக்கு டிமாண்டு. பூண்டு வந்து நமக்கு இந்தியாவிலேருந்து தான் வரும். ஸோ இது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இந்த ஒரு பேக் பண்ணியிருக்காங்க இல்லையா, இது ஃபோர் டாலர் வரும், இரநூறுபா. இப்போ இது ரெண்டெண்ணும் நாங்கள் எடுத்திருக்கோம். இரநூறுபா வரும். பூண்டுலாம் ரொம்ப கிடைக்காம ரொம்ப இதாயிடுச்சு. ஏன்னா எங்கேருந்தும் எக்ஸ்போர்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில இருந்தெல்லாம் எந்த திங்ஸும் வரல அப்படிங்கும் போது பூண்டெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ பூண்டு கிடைக்குது. இப்போ இந்த ரெண்டு பேக்கும் பார்த்தீங்கன்னா இது த்ரீ டாலர், இது த்ரீ டாலர். இது அந்த மார்க்கெட்டுங்கிறதுனால த்ரீ த்ரீ ப்ளஸ் சிக்ஸ் இது முந்நூறுரூபா வரும் ரெண்டும் சேர்த்து. அடுத்ததாக இஞ்சி. இஞ்சி வந்து ஒரு கிலோ இஞ்சி வந்து நாற்பது டாலர், ரெண்டாயிரம் ரூபா கிட்டத்தட்ட நம்ம ஊர் துட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஒரு கிலோ இஞ்சிக்கு. இது நாங்கள் ஒரு ஹாஃப் கேஜி இஞ்சி வாங்கினோம். இந்த இதுக்கு மட்டுமே இருபத்தோரு டாலர் இந்த இஞ்சிக்கு. ஆயிரத்தி ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி நூறு சம்திங் வரும். இருபத்தோரு டாலர், ஆயிரத்தி நூறுரூவா நம்ம துட்டுக்கு. இஞ்சி ஏன் அதிகமாக வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நாங்கள் வீக்லி டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து இஞ்சி தட்டி குடிப்போம். வீட்டில் வந்து அந்த நம்ம ஃபேட்டு அப்புறம் வந்து ஒரு மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய கழிவெல்லாம் வெளியேறதுக்காக இஞ்சி தட்டி குடிக்கிறதுனால இஞ்சி கொஞ்சம் ஜாஸ்தியே வாங்குவோம். இதுவும் கொரோனா டைமிங்கில் கொஞ்சம் தட்டுப்பாடாயிருச்சு இந்த இஞ்சியும். அடுத்ததாக முள்ளங்கி. முள்ளங்கி வந்து ரொம்ப அவருக்கு என் ஹஸ்பண்ட் தான் பிடிக்கும். எனக்கு வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிட மாட்டேன். அது வந்து ஸ்மெல் எடுக்கும் ஒரு மாதிரி, சாம்பாரில் போட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு குழம்புல போட்டால் பொரியல் பண்ணாலோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒன்றே ஒன்று அவருக்காக. இது வந்து கேஜி வந்து உங்களுக்கு ஃபோர் டாலர் தான். இது நான் ஒன்றே ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்தேன். கேஜி ஃபோர் டாலர் தான் இது. இது ஆஃப் கேஜி இருக்கும். இது டூ டாலர், நூறுரூவா. அடுத்ததாக பீன்ஸு. பீன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். பீன்ஸ் பொரியல்லாம் வந்து நல்லா கஷ் கனிஷ்க்கு வந்து இஷ்டமாக சாப்பிடுவான். பீன்ஸ் பொரியல் அப்படிங்கிறனால வாங்கினோம். இந்த பீன்ஸ் வந்து ஒரு கிலோ வந்து பதினஞ்சு டாலர், பதினஞ்சு டாலர், எழுநூற்றம்பது ரூபா ஒரு கிலோ பீன்ஸு. இது ஒரு முக்கால் கிலோ இருக்கும் இந்த பீன்ஸு. அடுத்த ஆ அடுத்தது புடலங்காய். இந்த புடலங்காவை நான் ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கேன் நிறைய டைமு. மோனிஷை வந்து நான் கன்சீவாக இருக்க டைமிங்லாம் வந்து எனக்கு இந்த புடலங்காய் பொரியல்லாம் சாப்பிடணும் போல் ரொம்ப ஆசையாக இருக்கும். பட் அந்த டைமிங்லாம் இங்கே எனக்கு கிடைக்கல. அதுவும் அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து வேறு ஏரியாவில் இருந்தோம் அந்த டைமிங்கில். இப்போ தான் இங்கே நாங்கள் ஷிஃப்ட் ஆகியிருக்கோம். ஸோ இப்போ தான் எங்களுக்கு இந்தியா கிராசரிஸ்லாம் தெரியும், இங்கே இருக்கிறது எல்லாமே. நாங்கள் அந்த ஏரியாவில் இருக்கும்போது ரொம்பலாம் ஒரே ஒரு பெரிய மார்க்கெட் சிட்டிக்குள்ளே உண்டு. ஸோ அங்கே போய் தான் வாங்குவோம். அங்கெல்லாம் இந்த புடலங்காவெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு எப்போல்லாம் நிறைய நான் மிஸ் பண்ண அந்த டைமிங்கில் மிஸ் பண்ணது வந்து இந்த புடலங்காவும் ஒன்று. ரொம்ப ஆசையாக இருக்கும் புடலங்காய் பொரியல் சாப்பிடணும், புடலங்காய் கூட்டு சாப்பிடணும் அப்படின்ட்டுலாம். பட்டு இப்போ தான் கிட இப்போ கிடச்சி இப்போ இங்கே அப்பப்போ கிடைக்கும். இதை அங்கே பார்த்ததும் நான் உடனே நான் எடுத்துட்டேன், இந்த புடலங்காய் வந்து கண்டிப்பாக பொரியல் வச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து புடலங்காவோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா கேஜி தான். இதுவும் கேஜி கணக்கு தான் போட்டிருப்பாங்க. கேஜி வந்து இது eight dollar eight dollar something இது. சாரி, இது வந்து இது வந்து ஃபோர் டாலர். இந்த ஆஃப் கேஜி இது இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃபோர் டாலர். கேஜி வந்து உங்களுக்கு எயிட் டாலர் நைன் டாலரோ எனக்கு ஞாபகம் இல்லை. அவ்வளோக்குள்ள தான் வந்துச்சு இது.
அடுத்தது ஆ அடுத்து முருங்கைக்காய். இதுவும் வந்து ரொம்ப மிஸ் பண்ண ஒரு பொருள் தான் இந்த முருங்கைக்காவும். இது வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நீளமாக தான் இருக்கும், நம்ம ஊர் முருங்கைக்காய் மாதிரி தான். இது குட்டி குட்டியாக நான் ரெண்டு பீஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் கவரில் அப்படிங்கிறனால. இதுவும் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். முருங்கைக்காவும் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ஃப்ரோசன் திங்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஃப்ரீசரில் நம்ம பேக்கெட்டில் கட் பண்ணி சின்ன சின்னதாக வச்சுருப்பாங்க ஃப்ரோசன், அதில் முருங்கைக்காய் கிடைக்கும். அடுத்ததாக தக்காளி. தக்காளியோட ரேட் வந்து ஒரு ஏழு டாலர் இருக்கும். எப்போதுமே ஏழு எட்டு ஆறு டாலர் தான் இருக்கும் ஒரு கிலோ தக்காளி. ஆனால் நாங்கள் இந்த மார்க்கெட்டில் ஒரு கிலோ தக்காளி வந்து ரெண்டரை டாலர். அதனால ரெண்டு கிலோ தக்காளி வாங்கியாச்சு, அஞ்சு டாலர். நம்ம தொட்டுக்கு இரநூத்தம்பது ரூபா வரும். இது தக்காளி வாங்கினதுமே நான் என்ன பண்ணுவேன்னா ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். தக்காளி மட்டும் நான் எப்போதுமே ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். தக்காளியும் சரி ஃப்ரூட்ஸும் சரி எப்போவுமே எனக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு பழக்கம் கிடையாது. வெளியில தான் வச்சுருப்பேன். தக்காளி வாங்கி இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் போட்டுட்டு வெளியிலே இருப்பேன். அது மாதிரி ஃப்ரூட்ஸுக்கும் ஒரு பெரிய பவுல் இருக்குது, அதில் எல்லா ஃப்ரூட்ஸையும் போட்டு வச்சுருது. ஏன்னா பிள்ளைங்க அப்பப்போ ஃப்ரூட்ஸ் சாப்பிடும் போது உடனே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்க முடியாது இல்லையா, அதனால அப்படி பண்ணிடுவேன். இது தக்காளியோட ரேட்டு. இப்போ நம்ம ரெண்டு கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு ரெண்டு கிலோங்கும் போது உங்களுக்கு நாலு டாலர் இரநூறுபா வரும் இந்த தக்காளி. அடுத்ததாக வாழைக்காய். வாழைக்காய் வந்து கிடைக்காது, ரொம்ப ரேர் தான், எப்போவாச்சும் தான் கிடைக்கும். ரெண்டு வாழைக்காய் நான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு வாழைக்காவை அவியல் வச்சாச்சு, இது ஒரு வாழைக்காய் இருக்குது இப்போ மீதி. வாழைக்காய் பாருங்கள், நம்ம ஊர் வாழைக்காய் மாதிரியே இருக்காது, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஊர் வாழைக்காயும் கிடைக்கும், எப்போவாச்சும் கிடைக்கும். அந்த சப்பையாக இருக்கும்ல நம்ம ஊர் வாழைக்காய், இது கொஞ்சம் உரு உருட்டி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது வாழைக்காவும் ரேட்டு வந்து உங்களுக்கு ரெண்டு வாழைக்காய் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அது ஆறு டாலர் முந்நூறுரூவா இந்த ரெண்டு வாழைக்காய்க்கு. அடுத்ததாக பாவக்காய். பாவக்காவும் வந்து இது வந்து நம்ம ஊர் பாகக்காய் மாதிரி இருக்கும். பாகக்காய் வந்து எப்போதுமே இங்கே கிடைக்கும். இங்கே உள்ள பாகக்காய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி நல்லா மொந்து மொந்துன்னு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்காது, குண்டு குண்டுன்னு இருக்கும் ஒரு மாதிரி, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து இந்த பாவக்காய் வந்து உங்களுக்கு ஆறு டாலர் முந்நூறுரூபா வரும். பாவக்காய் வந்து நான் எப்போதுமே வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க பாவக்காய் பொரியல் இருக்கும் நம்ம வீட்டில் எப்போவுமே. சாம்பார் வச்சு பாவக்காய் பொரியல் அது வாங்கியாச்சு இந்த பாவக்காய். அடுத்ததாக பாவக்காய்க்கு அடுத்து ஆ மிளகா. இந்த மிளகா வந்து பஜ்ஜி போடுவோம்ல நம்ம, பஜ்ஜி மிளகா இது வாங்கினோம். இது இந்த மார்க்கெட்டில் மட்டும்தான் கிடைக்கும். நாங்கள் போகிற டைம் வாங்குவோம். இது பத்து மாதம் இருக்கும் இந்த பஜ்ஜி மிளகாலாம். நான் பார்த்து எனக்கு இதை பார்த்தோன்னே எனக்கு குற்றால ஞாபகம் வந்துடும். குற்றாலத்தில் நல்லா குளிச்சுட்டு அந்த பயங்கரமாக குளிரும், அப்போ இந்த சூடாக பஜ்ஜி போட்டு தருவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது ஞாபகம் வந்தது, உடனே இது வாங்கிட்டோம். பஜ்ஜி நாளைக்கு போடலாம்னு வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு கிலோ வந்து ஆறு டாலரும் என்னமோ போட்டிருந்தாங்க. நான் இது வந்து கொஞ்சம் ஒரு நாலு பீஸ் மட்டும் எடுத்தேன். இது நூற்றம்பது ரூபாயோ என்னமோ வந்தது, மூணு டாலர் சம்திங் வந்தது. நூற்றம்பது ரூபா நம்ம துட்டுக்கு. அடுத்ததான் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கும் வந்து உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். இந்த இந்த மாதிரி குண்டு குண்டாக தான் இருக்கும். ஒரு இங்கே வந்து ரெண்டு டைப் ஆஃப் உருளைக்கிழங்கு இருக்கும். ஒயிட் ஒன்று, இந்த மாதிரி ப்ரௌன் ஒன்று ஒன்று. நான் அது என்னன்னா அதை வந்து நல்லா பாலிஷ் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுதான் நான் வாங்குறது, ஏன்னா இதுதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உருளைக்கிழங்கு தான் வாங்குவேன். உருளைக்கிழங்கு உங்களுக்கு வந்து ரேட் கம்மியாக தான் இருக்கும். ஒரு கிலோவே வந்து ஆறு டாலர் தான் இருக்கும், முந்நூறுரூபா. இது வந்து நமக்கு அஞ்சு டாலர், இரநூத்தம்பது ரூபா இந்த உருளைக்கிழங்கு. அடுத்ததாக மல்லி இலை. மல்லி இலை வந்து இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு கட்டு வச்சுருப்பாங்க. எப்போவுமே இந்த ஒரு கட்டோட ரேட்டு வந்து மூன்றரை டாலர் இருக்கும். நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இந்த மல்லி இலையோட துட்டு நம்ம துட்டுக்கு. ஆனால் வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து நைன்டி நைன் சென்ட், ஒரு டாலருக்கு கொஞ்சம் கம்மி. நைன்டி நைன் சென்ட் போட்டோன்னா ரெண்டு கட்டு மல்லி இலை எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா மல்லி மல்லி சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எண்ணெய் எடுத்துகிட்டு வந்தோம். அடுத்தது புதினா. அதே மாதிரி புதினாவும் அதே தான், மல்லி புதினா எல்லாமே சேம் ரேட்டு தான். ஒரு கட்டு வந்து மூன்றரை டாலர், நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஆனால் இந்த புதினாவும் நைன்டி நைன் சென்ட் போட்டிருந்தாங்க அங்கே. அதனால ரெண்டு புதினா எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெண்டு புதினா எடுத்துகிட்டு வந்தேன். புதினா சட்னி எல்லாமே நல்லா இஷ்டமாக சாப்பிடுவாங்க அப்படிங்கிறனால ரெண்டெண்ணா எடுத்துகிட்டு வந்துருக்கோம். நைன்டி நைன் சென்ட் அப்படிங்கும் போது உங்களுக்கு ரெண்டு டாலருக்கும் கம்மியாக வரும். நூறு தொண்ணூறுரூபா கிட்ட வரும் நம்ம துட்டுக்கு, நூறு டாலர் கம்மியாக. அடுத்தது வந்து மெயினாக வந்து தேங்காய். இந்த தேங்காய் வந்து ஒரு தேங்காவோட ரேட்டு வந்து நாலு டாலர், இரநூறுபா நம்ம துட்டுக்கு. இந்த தேங்காய் வந்து ரொம்ப ரேர் இங்கே. ரொம்ப முக் எல்லாருமே கேட்டு பார்த்தா இங்கே ஆஸ்திரேலியாவில் இருக்கவங்க எல்லாருமே ஃப்ரோசனில் வைக்கிற தேங்காய். ஃப்ரோசனில் எப்படி வச்சுருப்பாங்கன்னா நல்லா தேங்காவை துருவி ஃப்ரீசரில் பேக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. அது ஒரு பேக்கெட்டு நாலு டாலரோ என்னமோ இருக்கும். அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. ஏன்னா இந்த தேங்காய் கிடைக்காது யாருக்குமே, இந்தியன் ஸ்டோர்ஸில் மட்டும்தான் முக்கியமாக இருக்கும். அப்படியே வாங்கினாலும் என்ன ஆகும்னா நம்ம உடைக்கும் போது வந்து அழுகிரும், இல்லை ஒரு மாதிரி எண்ணெய் செக்கு ஸ்மெல் எடுக்கும்.
அந்த மாதிரி தான் இருக்கும் இங்கே எல்லாமே தேங்காய். யாரை கேட்டாலும் இந்த தேங்காய் என்னெல்லாம் நான் கேட்கும் போது நான் சொல்லுவேன், நான் தேங்காய் யூஸ் பண்ணுவேன், ஃப்ரெஷ் தேங்காய் தான் நான் யூஸ் பண்ணுவேங்கும் போது ரொம்ப அதிச ஆச்சரியமாக கேட்பாங்க, பரவாயில்லையே அந்த தேங்காய் உங்களுக்கு கிடைக்குதா, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஃப்ரோசன் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தேங்காய் வாங்கி வம்பா போகுது, ஒரு மாதிரி அழுகிருது அப்படிங்கிறதுக்காகவே அவங்க எல்லாருமே ஃப்ரோசன் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து எங்களுக்கும் வாங்குறது சில டைம் வந்து அழுகிரும். ஆனால் எங்களுக்கு என்னமோ அந்த ஃப்ரோசன் தேங்காய்லாம் வேண்டாம், வாங்குறது கிடையாதுங்கனால இதுதான் வாங்குவோம். இது நாலு டாலர். இப்போ இந்த ரெண்டு தேங்காய்க்கும் வந்து எட்டு டாலர், நானூறுரூபா இந்த தேங்காய். தேங்காய்லாம் நம்ம ஊரில் ஓ ஒரு ஐம்பது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன் மிஞ்சி போனால். இங்கே வந்து இவ்வளோ ரூபா தேங்காய்க்கு. அடுத்தது ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. இந்த இருக்கு கருவேப்பிலை உதிர்ந்துருச்சு ஆக்சுவலாக. இந்த கருவேப்பிலைக்கு துட்டு கொடுத்து வாங்குவோம் தான், நம்ம ஊர்லேயும் துட்டு கொடுத்து வாங்குவோம் தான். ஆனால் அநியாய துட்டு கொடுத்து வாங்குறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த கருவேப்பிலை நான் வந்த புதுசுலலாம் ஒரு மூணு அந்த இனுக்கு தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு பேக்கெட்டில் போட்டுட்டு நாலரை டாலர் சொல்லுவாங்க கருவேப்பிலை. ரொம்ப இதாக இருக்கும். நாலரை டாலர்னால் நம்ம இரநூத்தம்பது ரூபா கிட்ட வரும். இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து கருவேப்பிலை வாங்க வேண்டியிருக்கும். அடுத்ததாக வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. எந்த கடைகள்லையுமே சின்ன வெங்காயம் கிடைக்காது. ஃப்ரோசன் ஃப்ரோசனில் மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து சின்ன வெங்காயம் அந்த மார்க்கெட்டில் இருந்துச்சு. கிலோ ரேட்டு வந்து ஃபிஃப்டீன் டாலர், பதினஞ்சு டாலர், எழுநூற்றம்பது ரூபா போட்டிருந்தாங்க. ஓகேவாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம ஊர்லேயே இப்போது வந்து வெங்காயம் ரேட்டெல்லாம் ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால இந்த வெங்காயம் வாங்கிட்டு வந்தோம். சின்ன வெங்காயம் இல்லாமல் ரொம்ப எப்போவா மேக்ஸிமம் இது யூஸ் பண்ணுவோம், ரொம்ப நல்லது இல்லையா, அதனால இதை வாங்கியிருக்கேன். அடுத்தது பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் வந்து இந்த ஒரு கிலோ வந்து இது ப்ரௌ இதுலேயே வந்து இங்கே ப்ரௌனும் உண்டு, ஒரு மாதிரி ஒயிட் ஆனியனும் இருக்கும். நாங்கள் வந்து இந்த ப்ரௌன் தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். இது ஒரு கேஜி வந்து நாலு டாலர் வரும், இரநூறுபா. இது ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தோம். இப்போ ஆக்சுவலாக நாங்கள் போன இடத்துல வந்து ஹோல்சேல் மார்க்கெட் மாதிரி தான் அப்படிங்கிறனால பத்து கிலோ ஆனியனும் நம்ம வாங்கலாம். பட்டு பத்து கிலோ ஆனியன் வாங்கிட்டு வந்து நமக்கு ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம், அது அழுகிரும், அது வேஸ்ட்டாக போயிடும். பத்து கிலோ வந்து அங்கே நாலு டாலர் தான் போட்டிருந்தாங்க. பத்து கிலோ பேக்கு வெறும் நாலு டாலர் தான். ஆனால் இது வந்து நமக்கு ஒரு கிலோவே வந்து லூஸாக வாங்கினோம் அப்படின்னா ஒரு கிலோவே வந்து நாலு டாலர். இருந்தாலும் நாங்கள் இதுதான் வாங்கினோம். அது வாங்கிட்டு வந்து பத்து கிலோ நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் யூஸ் பண்ண முடியாது, வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால இது ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தோம். இது ரெண்டு கிலோ வந்து எட்டு டாலர், நானூறுரூபா நம்ம துட்டுக்கு.
இதுதான் காய்கறி எல்லாம் முடிஞ்சுது. அடுத்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அங்கேயே வாங்கினோம். ஃப்ரூட்ஸ் என்ன அப்படின்னா இந்த ஆப்பிள். ஆப்பிள் வந்து இது மாதிரி குட்டி ஆப்பிள், இது வந்து அன்வேக்ஸ்டு ஆப்பிள்னு போட்டிருந்தாங்க, வேக்ஸ் இல்லாத ஆப்பிள் அப்படிங்கிறனால. ஸோ அதை வாங்கினோம். அது மாதிரி குட்டியாக வாங்கினோம் அப்படின்னா இப்போ மோனிஷ் சாப்பிட்றதுக்கு, அப்புறம் கனிஷ்க்கு வந்து ஸ்கூலுக்குலாம் கொடுத்து விட்றதுக்கு வந்து இது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இது வாங்கிட்டு வந்தோம். ஆப்பிள் ஆப்பிள் சாப்பிடு இந்தா ஆ ஆ வச்சுக்கோ. ம் மோனிஷ் வந்து எந்திரிச்சிட்டாரு, அதனால் நான் சீக்கிரமாக வீடியோ வந்து முடிச்சிடுறேன். அடுத்து வந்து இது வந்து மாதுளை பழம். இது வந்து கிடைக்கவே கிடைக்காது, ஒரு கிடை எங்கேயுமே கிடைக்காதுன்னு வைங்க. இது ஒரு மாதுளை பழத்துக்கு வந்து ரேட்டு வந்து அஞ்சு டாலர். ஒன்றே ஒன்று வந்து இரநூத்தம்பது ரூபா. நாங்கள் ரெண்டு மட்டும் வாங்கினோம் ஐநூறுரூவா கொடுத்து. இது மோனிஷ் வந்து கன்சீவாக இருக்கையிலலாம் ரொம்ப எனக்கு இதாக இருந்தது, இது கிடைக்கவே இல்லை. மாதுளை பழம் வந்து ரொம்ப ரொம்ப ரேரு, எப்போவாச்சும் தான் கிடைக்கும். ஆனாலும் ஒன்று ரெண்டுன்னு வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். ஏன்னா அந்த ஹெச்பி லெவல் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும், மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து வந்து கொய்யாப்பழம். கொய்யாப்பழம் வந்து நான் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன். ஆஸ்திரேலியா வந்து ரெண்டு வருஷத்தில் இந்த மார்க்கெட்டில் தான் நாங்கள் கொய்யாப்பழம் பார்த்தோம். இதுவும் நான் வந்து மோனிஸை கன்சீவாக இருக்கையில் மிஸ் பண்ண ஒரு விஷயத்தில் ஒன்று. கொய்யாப்பழமும் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன், சாப்பிடணும் போல் இருந்தது. இது வந்து ரேட் ஆனால் ஜாஸ்தி. ஒரு கிலோ இதை பார்த்தோன்னே நான் ரெண்டு எடுத்தேன், ஏன்னா ரேட் ரொம்ப இருந்தது. ஒரு கிலோவே வந்து முப்பத்தி ரெண்டு டாலர் சம்திங் போட்டிருந்தாங்க இந்த கொய்யாப்பழத்துக்கு. நான் ரெண்டே ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன். ரெண்டுக்கு என்ன ரேட் இருக்கும் தெரியல. ஒரு ஆ இந்தா ம் வச்சுக்கோ. ம் அடுத்ததாக வந்து பழம், வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து இங்கே வந்து ரொம்ப சீப்பாக இருக்கும். இந்த வாழைப்பழம் கிடையாது, இன்னொரு வாழைப்பழம். நம்ம ரொம்ப நீளமாக அந்த மலை மலை வாழை மோரிஸ் பழம் வாங்கல நம்ம ஊர்லலாம் அந்த நீட்டமாக க்ரீன் கலரில் இருக்கும்ல, அது இங்கே எல்லோ கலரில் இருக்கும். அந்த பழம் தான் இங்கே எல்லாருமே வாங்குவாங்க. எல்லா கடைகள்லையுமே அது கிடைக்கும். எங்கே சுற்றி பார்த்தாலும் அந்த பழம் இருக்கும். ரேட்டும் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும், மூணு டாலர். குறைஞ்ச ரொம்ப பெரிய சீப்பாக வச்சுப்பாங்க. ஒரு ஆறு ஏழு எட்டு பழமே வந்து மூணு டாலர் தான் இருக்கும். ஆனால் நாங்கள் அதை வாங்கவே மாட்டோம். இந்த பழம் நம்ம ஊரில் கிடைக்கும்ல நாட்டு வாழைப்பழம், அதே இது இங்கே கிடைக்கும். இந்த பழம் தான் நாங்கள் வாங்குறது. எப்போதுமே இந்த பழம் தான் வாங்குவோம். இந்த நாட்டு வாழைப்பழம் தான். இது கொஞ் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே காஸ்ட்லி தான். இந்த ஒரு சீப்பே வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு பன்னெண்டு டாலர் கிட்ட இருக்கும். பன்னெண்டு டாலருங்கும் போது அறநூறுவா வரும். ஆனால் இதுதான் நல்லது, அந்த பழம் நல்லது இல்லைங்கிறாங்க. இதுதான் நாங்கள் எப்போதுமே வாங்குவோம். இவ்வளோ தாங்க என்னோட ஃபுல்லாக நம்ம கடைக்கு போயிட்டு வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ் என்னென்ன ஃப்ரூட்ஸ் வாங்கியிருந்தோம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது.
நல் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவை. எல்லாரும் நினைப்பீங்க, என்னடா இப்படி இவ்வளோ காய் வாங்கி இவ்வளோ ஃப்ரூட்ஸ் வாங்கி இவ்வளோ ரேட்டு கொடுத்து சாப்பிட்றோமா அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக நினைப்பீங்க. எனக்கும் வந்து அந்த ஒரு இது உண்டு. ஃபஸ்ட்டுலாம் வந்து ஆரம்பத்துலலாம் வந்து ரொம்ப இதாக இருக்கும். ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து எண்ணி எண்ணி வாங்குவேன். ஏன்னா நம்ம வந்து இந்தியா மணிக்கு வந்து கன்வெர்ட் பண்ணுவோம். என்ன வாங்கினாலும் கருவேப்பிலை ஆறு டாலரா ஏழு டாலரா முந்நூறுரூவா கொடுத்து கருவேப்பிலை வாங்கணுமா அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் பழகிருச்சு அப்படி இந்தியா மணியை கன்வெர்ட் பண்ணாததுனால. பட் இப்போவும் அப்பப்போ பண்ணுவேன். என்ன இவ்வளோ ரூபா இருக்குது இவ்வளோ. இப்போ இந்த மொத்தம் இந்த வெஜிடபிள்ஸ்க்கும் இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி நாற்பது டாலர் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நூற்றி நாற்பது பில்லு ஒரு மூணு கடையாக வாங்கினோம் நாங்கள் இது எல்லாத்தையுமே. அறுபத்தஞ்சு டாலர், அறுபது டாலர், ஒரு இருபத்தஞ்சு டாலர் அந்த மாதிரி வந்தது மூணு கடைகளையும் பில்லு. மொத்தமாக ஓவராலாக போட்டால் ஒரு நூற்றம்பது டாலர் வைங்க. டோட்டலாக ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருது. ரெண்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் ரெண்டு வாரத்துக்கு வச்சுக்கிடுவேன். ரெண்டு வாரத்துக்கு நம்ம ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து என் ஹ நான் ரொம்ப சாப்பாடு குடும்பமாக இருக்கோம் நம்ம தான் அப்படி இப்படின்லாம் சொல்லி நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து எப்போவாது சொல்லிகிட்டே இருப்பேன், நம்ம தான் இப்படி சாப்பிட்றோம், இவ்வளோ ரூபா போட்டு நம்ம வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு. என் ஹஸ்பண்ட் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். ஸோ நம்ம வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபுட் எடுத்து நல்லா சாப்பிட்டோம் மட்டும்தான் தான் நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்த மட்டும் என்னை சொல்லி வாயை அடைச்சிருவார். இது நாள் வரைக்கும் அப்படி தான் அடைச்சிருக்காரு. எப்போல்லாம் நான் சொல்கிறேனோ இவ்வளோ ரூபாய்க்கு காய் வாங்கி நம்ம சாப்பிடணுமா, இவ்வளோ துட்டு போடணுமா அப்படின்லாம் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அப்போ அந்த அந்த ஒரு வார்த்தை மட்டும் ஒரே ஒரு டைலாக் விட்டுருவாரு, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையும். அப்போ நானும் அதை ரியலைஸ் பண்ணிக்கிடுவேன், கரெக்டு தான். சும்மா ஏனோ தானோ என்னத்தையோ சாப்பிட்டு ரொம்ப அவ்வளோ காசு ஆகுதே இவ்வளோ காசு ஆகுதுன்னு ஜஸ்ட்டு கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டோன்னா நம்மளால் ஒன்றும் ஹெல்த்தியாக இருக்க முடியாது முக்கியமாக அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்ட்டு விட்டுருவேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். மோனிஷா தான். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். நம்மளோட சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்டாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். பாய்.